மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் பிரம்மாண்டமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் சென்னைக்கு வெளியே பொதுக்குழுவை கூட்டுவதற்கான காரணத்தை விளக்குகிறது இந்த தொகுப்பு. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக பொதுக்குழு மதுரையில் ஜூன் ஒன்றாம் தேதி கூடுகிறது. வழக்கமாக பொதுக்குழு கூட்டத்திற்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்படும் நிலையில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் அனைத்து அணிகளின் நிர்வாகிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மதுரை உத்தங்குடியில் பிரம்மாண்ட ஏற்பாடுகளுடன் நடைபெறும் பொதுக்குழு கூட்டத்தில் ஏறக்குறைய ஆறாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். திமுக தலைவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு தலைநகர் சென்னைக்கு வெளியில் நடைபெறக்கூடிய முதல் பொதுக்குழு கூட்டம் இதுவாகும். ஏற்கனவே மதுரையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பொதுக்குழு கூட்டத்தில்தான் திமுக பொதுச் செயலாளராக பேராசிரியர் அன்பழகனும் பொருளாளராக சாதிக் பாஷாவும் தேர்வு செய்யப்பட்டனர். மறைந்த முதலமைச்சர்கள் அண்ணா, கருணாநிதி ஆகியோர் காலத்தில் வெளியூர்களில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. கோயம்புத்தூரில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பொதுக்குழு கூடிய நிலையில் அதன் பின்னர் தலைநகர் சென்னைக்கு வெளியில் நடைபெறக்கூடிய பொதுக்குழு கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்துள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னர் திருச்சியில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தையும் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி கூட்டத்தை கோவையிலும் நடத்திய திமுக தலைமை சட்டமன்ற தேர்தலை ஒட்டி தென் மாவட்டத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் இந்த பொதுக்குழு கூட்டத்தை மதுரையில் நடத்த முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுக்கு பிறகு நடைபெறும் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தணிக்கை குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. திராவிடத்தின் அடுத்த தலைமுறை பாய்ச்சலுக்கும் தேர்தல் களத்திற்கு திமுகவை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கும் இந்த பொதுக்குழு கூட்டம் அமையும் என திமுக தொண்டர்களுக்கு எழுதியிருந்த கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருந்தார். இதனால் தென்மண்டல தலைநகரமாக உள்ள மதுரையில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டம் சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவை தயார்படுத்த முன்னோட்டமாக அமையும் என தொண்டர்கள் கருதுகின்றனர். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் கோகுல்.